இந்த மருத்துவ முகாமினை இப்பொழுது நம்ம தொடங்க இருக்கிறோம். விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கும் நேரம். நம்முடைய மையத்தின் பொருளாளர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இன்ஜினியர் மோகன். உடனடி முன்னாள் தலைவர் இன்ஜினியர் தர்மலிங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவா, இப்பிரபஞ்சத்தையே படைத்த மாபெரும் கட்டிடக் கலைஞா, கட்டிட அமைப்பாளர்களாகிய நாங்கள் உன்னை இறைஞ்சி ஏத்துகிறோம். எங்கள் மனதில் உண்மையான தொண்டு மனப்பான்மை ஆழமாக பதிவதாக. உயர்ந்த லட்சியத்தினை கொண்டு ஒழுக்க கட்டுப்பாட்டுடன் நாங்கள் இயக்கும் தொழிலின் மேலான அறங்களையும் தரத்தையும் பேணும் உள்ளம் கொண்டவராய் அமைவோமாக. கட்டிடக் கலைஞர்களாகிய நாங்கள் உன் புனிதமான திருவடியை சூழ்ந்து கூடியவர்களாய் ஒரு குடும்பத்தினராய் இணைந்து நாட்டின் மேம்பாட்டிற்கும் தனிப்பட்டவர்களின் நலனிற்கும் செயல்படுவோமாக.
டாக்டர் ஆனந்த் இருதய நல மருத்துவமனை இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த சிறப்பு முகாமிற்கு வருகை புரிந்துள்ள நம் மையத்தின் உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மைய பொறுப்பாளர்கள் மற்றும் இந்த சிறப்பு முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்துள்ள நம் மையத்தின் உடனடி தலைவர் தர்மலிங்கம் சார் அவர்களுக்கும் ஜனகர் சார் அவர்களுக்கும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். இந்த மையத்திற்கு சிறப்பு முகாமை நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள டாக்டர் ஆனந்த் சார் அவர்களையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றேன்.
இந்த சிறப்பு முகாமை தொடங்கி வைப்பதற்கு வருகை புரிந்துள்ள திருமிகு சச்சிதானந்தம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி மையத்தின் சார்பில் வரவேற்கின்றேன். இந்த சிறப்பு முகாமானது நம்முடைய மைய உறுப்பினர்களுக்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் தினந்தோறும் செய்தித்தாளில் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப்பில் செய்தி பார்த்துருப்பீங்க, நேற்று இருந்தாருங்க, எனக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா நம்ம உடம்புல வந்து கவனமின்மை, அதை ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம உறுப்பினர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் நோக்கத்திற்காகவே நம்ம மையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த முகாமிற்கு நம்முடைய டாக்டர் வந்து பெரும் உதவி பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு நம்ம உறுப்பினர்களுக்கு மட்டுமே ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் ஒரு முறை நம்முடைய மருத்துவ குழுவினரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தலைமையேற்று நடத்தி நடத்த இருக்கும் டாக்டர் ஆனந்த் அவர்களை அறிமுகப்படுத்துமாறு நம்முடைய மையத்தின் முன்னாள் தலைவர் பொறியாளர் மணிவண்ணன் அவர்களை அழைக்கின்றோம்.
இருதய சிகிச்சை முகாம் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும், இந்த முகாமை சிறப்பாக துவக்கி வைக்க வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் சச்சிதானந்தம் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். டாக்டர் ஆனந்த் ஹார்ட் கேர் மையத்திலிருந்து டாக்டர் ஆனந்தன் அவர்களும் அவர்களது துணைவியார் மருத்துவர் ஏ மாலதி அவர்களும் வருகை புரிந்து நமக்கு இந்த சிறப்பு முகாமை மிகச் சிறப்பாக நடத்தி தர இசைவு தெரிவித்ததற்கு முதலில் அவர்களுக்கு நமது மையத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தையும் பாராட்டுக்களையும் தெரியப்படுத்திக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவங்க திரு டாக்டர் ஆனந்த் அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். அநேகமாக நமக்கு திண்டுக்கல் மாநகர மக்களுக்கு பெரும்பாலும் அறிந்திருக்கக்கூடிய முகங்களாக திரு ஆனந்த் அவர்களும் திருமதி மாலதி அவர்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. காரணம், நமது சென்ட் ஜோசப் மருத்துவமனை நமது ஊர் மக்களால் காட்டாஸ்பத்திரி என்று மிக செல்லமாக அழைக்கப்படக்கூடிய அந்த மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து அவர் பொறுப்பிற்கு வந்ததுக்கு பின்னால் இந்த இருதய சிகிச்சை துறையில் செய்திருக்கக்கூடிய மாற்றங்கள், அந்த மாற்றங்களின் மூலமாக ஏழை எளிய, இன்னும் சொல்லப்போனால் நடுத்தர மக்கள் எந்த அளவுக்கு அந்த காட்டாஸ்பத்திரியை நம்பி பயனடைவார்கள் என்பதை நாம் அறிந்திருக்க அறிந்திருக்கின்ற காரணத்தினால் தான் சொல்கின்றேன். அந்த மருத்துவமனையில் சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்றதன் மூலம் இந்த மாநகர மக்களின் இதயங்களில் இடம் பிடித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதனுடைய தொடர்ச்சியாக அவர் நம்ம இந்த ஏஎம்சி சாலையிலேயே தனியாக ஒரு மருத்துவமனையை துவக்கி அதிலும் வெற்றிகரமான பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு இருக்கக்கூடிய சமூக அக்கறை என்று சொல்லும் பொழுது இந்த முகாம் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது.
ஏனென்றால் பொருளை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில், வாழ்க்கையின் பொருள் என்ன என்பதை புரியாமல் இருந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும், வாழ்க்கையிலும் பொருள் வேண்டும் என்ற அர்த்தத்தோடு இந்த முகாமை நாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மிக அருமையாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றிய ஒரு அறிமுகத்திற்கு முன்னால் அவருடைய படிப்பு சம்பந்தமான இருக்கு. எனக்கு அதை காட்டிலும் நான் சொல்ல விரும்புவது, கிட்டத்தட்ட நமது முன்னாள் மைய தலைவர் திரு தர்மலிங்கம் அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக அந்த மருத்துவமனைக்கு அவசரமாக போகக்கூடிய சூழலில் தான் அநேகமாக அவருக்கும் டாக்டர் ஆனந்துக்கும் நட்பு ஏற்பட்டிருக்கும். ஒரு நோயாளி என்று சொல்வதில் தவறில்லை. ஒரு நோயாளிக்கும் ஒரு மருத்துவருக்கும் இடையிலான உறவு மனிதநேயத்தோடு இருக்கக்கூடிய உறவாக இருக்குமானால் இது போன்ற சமூக அக்கறையுள்ள நிகழ்வுகள் நடக்கும் என்பதற்கு இதைவிட உதாரணம் இருக்க முடியாது. முதன் முறையாக ஒரு மருத்துவர் ஆனந்தை சந்திக்கிறார். அவரிடம் சிகிச்சை பெற்று வெற்றிகரமாக அவர் சந்தித்த இடையூறுகள் அல்லது பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருகிறார். அவரோடு அந்த நட்பை தொடர்கிறார். அந்த நட்பின் வெளிப்பாடாக இவரும் ஒரு பொதுத்தளத்தில் இயங்குகிறார். மருத்துவர்கள் இருக்கக்கூடிய ஆர்வமும் அக்கறையும் இணைந்து ஏன் இது போன்ற பொது நிகழ்வை நாம் பட்ட துன்பங்களில் இருந்து சக தோழர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இவரும் கேட்க அவரும் இணங்க இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது என்பது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு அம்சம். எனவே அவர்களுக்கு மீண்டும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவருடைய சேவை இந்த அமைப்பை தாண்டி இன்னும் இது போன்ற பல்வேறு சமூக நல அமைப்புகள் திண்டுக்கல் மாநகரில் செயல்பட்டு வருகிறது. அவர்களுடைய அழைப்பையும் ஏற்று நீங்கள் உங்களுடைய சமூக அக்கறையுள்ள செயல்பாடுகளை, மருத்துவ சேவையை, ஏனென்றால் மருத்துவம் மட்டுமல்ல அனைத்தும் தொழில்மயமாகி வரக்கூடிய காலகட்டத்தில் மருத்துவ தொழில் என்ற வார்த்தையை மறந்து மருத்துவ சேவை என்ற இடத்தில் இருந்து நீங்கள் செயல்படுவது பெருமை அளிக்கிறது. அது தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
Thanks to Dharmalingam sir for uh, initiating this uh, effort. Um, ஏன்னா நாங்கள் வருஷம் வருஷம் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள், உலக இரு- இதய தினம், வேர்ல்டு ஹார்ட் டே அப்படின்றது. From the year two thousand World Heart Federation வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது uh, எல்லா மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஸ்டார்ட் பண்ண தினம் இன்று. ஸோ ஒவ்வொரு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் வேர்ல்டு ஹார்ட் டே அப்படின்றத நம்ம அனுசரிக்கிறோம். ஸோ இந்த டேட்டில் we wanted to conduct a special camp for builders association. இதுக்கு இனிஷியேட்டிவ் எல்லாமே தர்மலிங்கம் சார் தான் சொன்னார், ஒரு நாள் பண்ணணும் சார் அப்படின்ட்டு. He was he was very interested to get his services to this association only for builders அப்படிங்கிற மாதிரி. அதில் சச்சிதானந்தம் சார் வந்து சச்சிதானந்தம் சார் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir.
ஸோ இன்னைக்கு வேர்ல்டு ஹார்ட் டே அப்படின்றதுல வந்து இன்னைக்கு இன்னைக்குள்ள இன்னைக்கு இந்த ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மோட்டோ ஒன்று இருக்கும். Last year use heart know heart, இந்த வருஷம் use heart do action. So வருஷம் வருஷம் மாறிட்டே இருக்கும். போன வருஷம் we were propaganda என்ன பண்ணணும்னா ஹார்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, ஒரு அவேர்னஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது நிறைய பேசியிருப்போம். இந்த வருஷம் என்ன கற்றுக்கிட்டோமோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். என்னென்னலாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஜென்ரல் ஹெல்த் இதான் பார்த்துக்கிறது தான். ஸோ அதை வந்து we have to implement and change our life style. அதில் தான் first. And we have to change our policies, health care policies are from local bodies to state level to national level. நம்ம ஹெல்த் கேருக்கு உண்டான அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் அதுக்கு உண்டான எக்ஸ்பெண்டிச்சர் ஃப்ரம் the state எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது ஃப்ரம் நேஷ்னல் லெவல் ஃப்ரம் பாலிசிஸாகவே நம்ம இனிஷியேட்டிவாக எடுத்து கொண்டு வந்தால் தான் மக்கள் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்மளால் முடிஞ்சது நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம ஹெல்த்தை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். Do a general health checkup. General health செக்கப்பில் ஒரு ஸ்டடீஸ்லாம் இருக்குது. காக்ரேன் டேட்டா பேஸ் ரிவ்யூஸில் பார்த்தோம்னா ஒரு மாஸ்டர் செக்கப் நியர்லி ஒரு டூ லேக் பீப்புள் அசஸ்மெண்ட்டில் nearly twelve percent were found to be newly diabetics. பன்னெண்டு சதவீதம் மக்களுக்கு புதுசாக சுகர் இருக்குது அப்படின்றது தெரிய வருது. ஒரு இன்னொரு ஒரு பதினஞ்சு சதவீதம் மக்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ், அதாவது சுகர் வர்றதுக்கு முந்தின ஸ்டேஜில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற மாதிரி தெரிய வருது. Nearly fifteen percent were hypertensives, தெரியாமலே ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்றது தெரிய வருது. So cholesterol levels cholesterol levels கூட இருக்குது அப்படின்றது தெரிய வருது. உடல் எடை என்ன, நம்ம பருமன் எவ்வளோ இருக்குது, நம்ம எதை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது, இதெல்லாம் இந்த ஜென்ரல் ஹெல்த் அவேர்னஸ். ஒரு காலத்தில் வந்து இறப்பு விகிதம் நமக்கு நிறைய அதிகமாக இருந்தது. ஸோ ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன், ஒரு மனுஷனோட சராசரி ஆயுட்காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி now it is nearly sixty five seventy years இந்தியாவிலேயே. ஸோ இத்தனை வருஷங்கள் இருக்கும்போது நமக்கு அந்த கம்யூனிகபிள் டிசீசஸ், தொற்று நோய்களில் இருந்து தொற்றா நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்க்கு தான் எல்லா இதுவும் மாறிட்டு வருது. ஸோ இதுக்கு ப்ரைமரி ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னா sugar, pressure, cholesterol, sedentary life style, வேலை செய்யாமல் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறது, ஸ்மோக்கிங், ஆல்கஹால், இந்த இதுதான் primary causes for complications. And இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா கம்யூனிகபிள் டிசீசஸ்னால் சில நாட்கள்லேயே பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஒரு காய்ச்சல் வரும், உடல் சரியில்லாமல் போகும். Non communicable diseases are festering wound மாதிரி. ஸோ உள்ள சைலண்ட்டாக பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சீரியஸான காம்ப்ளிகேஷன் அப்போதான் நிறைய பேருக்கு நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்றதே தெரிய வருது.
சே ஒரு young young individuals with heart attack or stroke வரும்போது எனக்கு எதுவுமே இல்லையா சார், ஏன் வருது அப்படின்னு கேட்பாங்க. தேர்ட்டிஸில் வர்றாங்க, சிலர் ஃபார்ட்டிஸில் வர்றாங்க. ஸோ செக் பண்ணி பார்த்தா சில நேரங்கள் எதுவுமே இருக்காது. பட் ஃபாலோ அப்பில் சில மாதங்கள் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டும். So they'll be இந்த ப்ரீ டயபெட்டிஸ் ஸ்டேஜ். Pre diabetes அப்படின்னா சுகர் பார்டர் லைனில் இருக்கிறது. ஸோ பார்டர் லைனில் இருக்கிற சுகரே வந்து நம்ம ரத்த குழாய்களில் பாதிப்புகளை ஏற்படுறதுக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ பொதுவாக நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்கக்கூடியது ஜென்ரலி அத்ரோஸ்க்ளரோட்டிக் கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்னு சொல்கிறது. ஸோ இருதயத்தில் இருதயம் அண்ட் ரத்த நாளங்கள் ஃபுல்லாக உடம்பு பூரா இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிமானம் கொஞ்சம் கொஞ்சமாக டெபாசிட் ஆகிட்டே வரும். அது ஏஜ் ஆகும்போது இயற்கையாக வர்றது. அது இதே மாதிரி வேறு பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாகவே வர ஆரம்பிச்சிருது. So even in teenagers teenagers பதின்ம பருவங்கள்லேயே ரத்த குழாய்களை எடுத்து செக் பண்ணும்போது போஸ்ட்மார்ட்டம்ஸில் ஸ்டடீஸில் பார்க்கும்போது உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு பதின்ம டீனேஜர்ஸ்லேயே கொலஸ்ட்ரால் டெபாசிட்ஸ் அத்ரோஸ்க்ளரோசிஸ்லாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ அதுலேயும் சிலருக்கு வந்து ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலீமியாங்கிறது உண்டு. எந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் அவங்க வேறு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது, நல்லா ஃபிட்டாக இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அவங்களுடைய மெட்டபாலிசம், அவங்களோட லிவர் வந்து கொலஸ்ட்ராலை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காது. ஸோ நார்மலாக தான் சாப்பிடுவாங்க, வெஜிடேரியன் ஃபுட்டாகவே இருக்கலாம். முந்தா நேற்று ஒரு பேஷண்ட் பார்த்தோம், தேர்ட்டி செவன் இயர்ஸ், முப்பத்தேழு அதிகமாகவே இருக்கும். அவருக்கு ஒரு ட்ரெட்மில் பார்த்தோம், பாசிட்டிவ் வந்துருச்சு. ஸோ பாசிட்டிவ் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக உடனே போய் ஆப்ரேஷன் பண்ணுங்கிறது கிடையாது. ஸோ.
மரியாதைக்குரிய திண்டுக்கல் கட்டுநர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, இன்றைக்கு உலக இருதய தினத்தை முன்னிட்டு ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ முகாமை இங்கே சிறப்பாக நடத்துவதற்கு காரணமாக இருக்கிற நம்முடைய டாக்டர் ஆனந்த் அவர்களே, நம்முடைய கட்டுநர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தினுடைய பணிகளில் ஒரு மிக முக்கியமான பணியாக இந்த மருத்துவ முகாமை நான் பார்க்கிறேன். உடலை பற்றி சிந்திப்பது கிடையாது, உடல் நலத்தை பற்றி சிந்திப்பது கிடையாது. ஆகவே அப்படி ஒரு சிந்திப்பதற்கான ஒரு நாளை ஒதுக்கி அந்த நாளிலே மருத்துவருடைய ஆலோசனை பெறுகிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது முதல்ல நம்மிடமிருந்து துவங்குவோம் என்று உறுப்பினர்களிடமிருந்து அதை துவக்குகிற இந்த முயற்சியை எடுத்ததுங்கிறது நல்லதுன்னு நான் பார்க்குறேன்.
அதுக்கு தர்மலிங்கம் சாரினுடைய எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு காரணம்னு சொன்னாங்க. அதனால் அது ஒரு தலைவர் என்ற முறையில் அவர் வந்து இந்த முகாம் வந்து நம்முடைய உறுப்பினர்கள் இதில் பங்கேற்று மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் என்று கருதி இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார். ஆகவே இது வந்து நம்ம வந்து நம்மை பற்றி, நம்முடைய உடல் நலத்தை பற்றி சிந்திப்பதற்கான ஒரு நேரத்தை, காலத்தை ஒதுக்குவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் நமக்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதுங்கிறது நல்லது. இந்த சங்கம் அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை எடுத்திருப்பது நல்லது என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி அதுக்கு ஒரு பொருத்தமான மருத்துவரும் நமக்கு அமைந்திருக்கிறார். டாக்டர் அநேகமாக நம்ம திண்டுக்கலுக்கு நம்ம சென்ட் ஜோசப் மருத்துவமனையிலே கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்த பிறகு, அது குறிப்பாக டாக்டர் ஆனந்த், அதே மாதிரி இன்னொரு அவருடைய ஜூனியர் டாக்டர் வந்து ஜோனத்தன், இந்த ரெண்டு பேரும் வந்த பிறகு தான் சாதாரண மக்கள் ஒரு மருத்துவமனையில் போய் இருதய சிகிச்சை எடுத்துக்கொள்ள முடியும், திண்டுக்கல்லையே அந்த வசதி இருக்கிறது என்பதை நமக்கு திண்டுக்கலுக்கு உருவாக்கிய பெருமை நம்முடைய டாக்டர் ஆனந்த் அவர்களுக்கு சாரும். ஆகவே அவரும் கூட இங்கே வந்து நீங்கள் நிறைய இப்போ மருத்துவ தொழிலுங்கிறது ரொம்ப பிஸ்னஸாக மாறிப்போச்சு. ஆனால் அதுக்கு மத்தியில் வந்து அவர் சார் வந்து பேச துவங்குற போதே அரசு இன்னைக்கு என்ன செய்யணுங்கிறத, நான் ஒரு மத்திய அரசு என்ன செய்யணும், ஒரு மாநில அரசாங்கம் என்ன செய்யணும் என்ற வகையில் அவருடைய பார்வை இருந்ததுங்கிறதும் இன்னும் சிறப்பானது. நீங்கள் எல்லாத்துக்கும் வாங்க வழி இருக்குது அப்படின்னா இன்னைக்கு விளம்பரங்கள், இன்னைக்கு எல்லா பத்திரிகையிலையும் உலக இருதய தினத்தை முன்னிட்டு விளம்பரங்கள் வந்திருக்கு. பல நீங்கள் வந்து கார்பரேட் மருத்துவமனைகளுடைய விளம்பரங்கள் நிறைய வந்திருக்கு. நீங்கள் எல்லா பத்திரிகையிலையும் பார்க்க முடியும். எல்லா பத்திரிகையிலையும் இன்னைக்கு பிரதானமாக ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ இது உலக இருதய தினத்தினுடைய செய்தியும் அதை ஒட்டி மருத்துவமனைகளுடைய விளம்பரமும் வந்திருக்கு. இது வந்து இந்த விளம்பரங்களை வந்து வசதி படைத்தவர்களுக்கான விளம்பரம் தான். ஏழை மக்களுக்கு என்ன செய்யறதுங்கிறது தான் சாருடைய கேள்வி. அதுதான் இப்போ வந்து டாக்டர் சொல்லிட்டு போனார். என்ன ஏழை மக்களுக்கு இப்போ இன்னைக்கு உலக இருதய தினம் அப்படிங்கிற முறையில் நம்ம அரசு செய்ய வேண்டியது என்ன? ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட தினத்தை ஒரு உலக தினமாக அனுஷ்டிக்கிறார்கள் என்று சொன்னால் அதை ஒட்டி சில விழிப்புணர்வு நடவடிக்கைகளையாவது அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் டாக்டர் சொன்னதனுடைய நோக்கம்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏழை எளியவர்களுக்கு மருத்துவ சேவை போய் சேரணும். இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள்லாம் இன்ஜினியர்கள், பில்டர்ஸ் அசோசியேஷன், நீங்கள் வந்து பல கட்டடம் கட்டுமான பணி, நீங்கள் பலருக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பவர்கள். நீங்கள் உங்கள் உடம்பை கவனிச்சுக்கிறது இல்லைங்கிறது ஒரு பக்கம், குடும்பத்தினுடைய உடம்பையும் அவங்களுடைய தேவைகளையும் நம்ம கவனிச்சுக்கலைங்கிறது இன்னொன்று.
நம்ம கீழே வேலை செய்கிறவங்களை பற்றியும் நம்ம வந்து அந்த அளவுக்கெல்லாம் நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நம்ம என்ன, நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப டென்ஷனான வாழ்க்கையாக தான் இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே அந்த பில்டிங் யார் அனுப்புகிறோம், என்ன ஒர்க்கு, அந்த ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாக இருக்குது. இதுக்கு ஆள் அனுப்பணுமா, அதுக்கு ஆள் அனுப்பணுமா, இவங்களை யாரை கான்டாக்ட் பண்ணுறது, மெட்டீரியல்ஸ் கொள்முதல் பண்ணுறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுறது, யார் அனுப்புறது, எங்கே அனுப்புறது, இதுதான் நம்முடைய காலை நேர பணியாக இருக்கே தவிர காலை நேரத்தில் வேலை எதை பற்றியும் நம்ம சிந்திக்க மாட்டோம். நம்ம வந்து எல்லாருடைய பணியும் அப்படி தான் இருக்கும். இப்போ என்னுடைய பணியும் அப்படி தான் இருக்கும். இப்போ நான் வந்து இன்னைக்குன்னா இன்னைக்கு எங்கே நிறைய பேருக்கு இதய நோய் வருது. அது இது வந்து இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதா என்னன்னு தெரியல. புரளியாக இதெல்லாம் கிளப்பிடப்படுது. இன்னைக்கு வந்து ஆஃப்டர் கொரோனா வந்து நிறைய வந்து நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக், நிறைய சிறு இளம் வயது மரணங்கள் இந்த காலத்தில் நிறைய ஏற்படுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ அது வந்து தடுப்பூசியினுடைய விளைவாக என்னங்கிறதெல்லாம் அது ஆய்வுபூர்வமாக இன்னும் நிரூபிக்கப்படாது. இருந்தாலும் அந்த கொரோனா நோயை கட்டுப்படுத்துவதற்கு நம்முடைய அரசு, பொது மருத்துவமனைகள் பெரிய அளவுக்கு நமக்கு உயர் உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் என்னன்னா, இது மாதிரி ரெகுலர் ஹெல்த் செக்கப் இந்த மாதிரி இதெல்லாம் நம்முடைய அரசு.
இருக்கின்றது. இந்த வகையில் அகில இந்திய கட்டிடர் சங்கம் நம்ம திண்டுக்கல் மையமானது கடந்த ஆண்டுகளில் கட்டிடப் பொருட்களின் கண்காட்சியை மக்கள் விழிப்புணர்வு பெறும் நோக்கில் கடந்த ஆண்டுகளில் வந்து நிறையா தடவை நடத்தியிருக்கோம். அதே போன்று இந்த ஆண்டு கட்டிடப் பொருட்கள் கண்காட்சியை வந்து மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோடு ஏற்படுத்த வேண்டும் என்று மிக பிரம்மாண்டமான அரேஞ்ச்மெண்ட்டில் நூறு ஸ்டால் ரெடி பண்ணி அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு மூன்று நாட்கள் வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு டட்லி ஸ்கூல் மைதானத்தில் நடைபெறும். இதற்குரிய வெளியீட்டு இதழ் வெளியீட்டு விழாவை நம்முடைய திருமிகு சச்சிதானந்தம் எம்பி அவர்கள் வெளியிடுவார். இதழை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய முன்னாள் தலைவர்கள் அனைவரையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன்.
ரஞ்சிதா, மணிகண்டன், நாராயணன், தீபா, கனி, முரளிக்கண்ணன், தரணிஸ்ரீ, குமரேசன், பாலமுருகன்.
இந்த முகாம் சிறப்பாக செயல்பட நம்மளோட அசோசியேஷனோட இ- இணைந்து செயல்பட்ட திரு தினேஷ் பாபு அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். நமது பாராளுமன்ற உறுப்பினருடன் உடன் கூட வந்த திரு ஆசாத் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எயிட் தௌசண்ட் அதை கிராஸ் பண்ணிட்டு ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் போட்டிருக்காங்க. அதே டெஸ்ட்டை இன்னைக்கு நம்ம ஆர்கே வந்து டாக்டர் ஆனந்த் சார் வந்து நமக்கு வந்து இலவசமாக பண்ணி கொடுக்கறதுக்கு முன் வந்ததுக்கு நமது அகில இந்திய கட்டுநர் சங்கம் திண்டுக்கல் மையம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
வந்து சிறப்பாக இங்கே பணியாற்ற வந்திருக்கிற டாக்டர் ஆனந்தர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் சார்பாக நமது பாராளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம் அவர்கள் இங்கு நம்மளை நம்மையெல்லாம் மகிழ்வித்து இப்போது இந்த முகாமை சிறப்பிக்க துவக்கி துவக்கி கொடுத்திருக்கிறார். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்துள்ள நமது அகில இந்திய கட்டுநர் சங்க உறுப்பினர் அவர்களையும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த முகாம் சிறப்பாக நடைபெற இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மண்டபத்தையும் இங்கே ஒரு ஒரு சிறு சிறிய தொகைக்கு நமக்கு வாடகைக்கு கொடுத்த திரு உயர் திரு சி ஜிஎஸ் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.